நான் தான் முதலமைச்சர் என்று நான் சொல்லலை.
பதவி ஆசை நோக்கத்தோட இதிலேயும் நீங்கள் இறங்கி இருக்கிறீர்கள்.
பதவிதான் என்று சொன்னால் அதை இலகுவாக நான் எப்போ எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஊழல் ஒழிப்பு அமைச்சுக்கள் எனக்கு தருவதாக சொல்லியிருந்தார்.
நீங்கள் இராணுவ பாதுகாப்போடு இவ்வளவு காலம் தெரிஞ்சிருக்கிறீர்கள். பின்பு இப்படி இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கிறீர்கள்.
ஆனால் அது இராணுவம் இல்லை. இராணுவம் அதிகூடிய எண்ணிக்கையாக வடக்கு கிழக்கு பாராளுமன்றத்தில் நான் பல தடவைகளில் பேசியிருக்கிறேன். தென்னிலங்கையில் இருக்கிற பாதாள குழுக்களில் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அதில் இருந்தவர்கள். இந்த கொலை முயற்சி செய்தவர்களை பற்றியோ அந்த சம்பவத்தை பற்றியோ எனக்கு எதுவுமே தெரியாது. ஆக இந்த பொய்யான பிரச்சாரங்கள் பல கொடுக்கப்படுது. எங்கள் வீட்டில் இன்றைக்கு இரவு கள்ளன் புகுந்து களவெடுத்துட்டான்டா நாளை காலையில் என்ன செய்வோம்?
பாராளுமன்ற உறுப்பினர் செல்லவில்லை. நீங்கள் இப்போ வருகிற மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க போகிறோன்னு சொல்கிறீர்கள். இது எந்த விதத்தில் பதவி ஆசை நோக்கத்தோட இதிலேயும் நீங்கள் இறங்கி இருக்கிறீர்கள்?
இந்த முறை வாக்களிப்பு விதத்தால் நான் தெரிவு செய்யப்படையில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறேன். மாகாண சபை தேர்தல் வந்தால் மாகாண சபையை சரியான முறையில் நாங்கள் இயக்குவதற்கு எங்களுடைய கட்சி சார்பில் எங்களிடத்தில் அந்த நிபுணத்துவம் இருக்கிறது என்று காண்பிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ அதை என்னால் திறம்பட செய்யலாம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அப்படின்னால இப்போ மாகாண சபை தேர்தலில் மக்கள் தெரிவு செய்தால் தானே முதலமைச்சராக வரலாம். அப்போ ஏதோ அது நான் நினைச்சா போல் வர்றதுன்னு இல்லை. முதல்ல கட்சி என்ற கோரிக்கை கிணங்க வேணும். அதுக்கு பிறகு மக்கள் வாக்களித்து தெரிவு செய்ய வேணும். மக்கள் வாக்களித்து தெரிவு செய்வார்களாக இருந்தால் அந்த பொறுப்பை எடுக்கிறதுக்கு நான் தயார்ன்னு தான் சொல்கிறேனே தவிர நான் தான் முதலமைச்சர் என்று நான் சொல்லலை. நான் முதலமைச்சர் வேட்பாளராக வாரதுக்கு முன் வருவதற்கு நான் தயார். அது கட்சியும் ஏற்றுக்கொள்ள வேணும், மக்களும் ஏற்றுக்கொள்ள வேணும். இது சம்பந்தமாக இப்படி பலர் பதவி ஆசையில் வாரது என்று கதைகள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் பின்னோக்கி திரும்பி பார்த்தால் இந்த நல்லாட்சி என்று சொல்லப்படுகிற அரசாங்கம் வந்தபோதே முதலாவது அமைச்சரவை பெயர்கள் எழுதுகிற போது என்னுடைய பெயர் எழுதப்பட்டிருந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கட்சியாக நாங்கள் தீர்மானத்தை நான் தான் அதை அறிவிச்சேன். இல்லை, நாங்கள் அரசாங்கத்தில் சேர போகிறது இல்லை என்று விரும்பியிருந்தால் அந்த நேரத்தில் நான் அமைச்சராக வந்திருக்கலாம். பிறகு இப்போ ஜனாதிபதியாக வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பாராளுமன்றம் தெரிவு செய்த வேளையில் அவர் பேசியிருக்கிறார். இப்படியான பொருளாதார சிக்கலில் நாடு சிக்கொண்டு இப்படியான பிரச்சனைகள் வருகிற போது நாட்டுக்கு பொருத்தமான பிரதம மந்திரி சுமந்திரன் என்று நாங்கள் தீர்மானிச்சிருந்த நாங்கள் அதுதான் நடைமுறைப்படுத்தி இருக்க வேணும் என்று அவர் சொன்னவர். அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முதல்ல என்னிட்ட கேட்டவர், தன்னை ஆதரித்து இந்த அரசாங்கம், இந்த என்பிபி அரசாங்கம் ஒன்று உருவாக்குறதுக்கு உதவி செய்ய சொல்லி எனக்கு அரசியலமைப்பு, நீதி, மற்றது ஊழல் ஒழிப்பு அமைச்சுக்கள் எனக்கு தருவதாக சொல்லியிருந்தார். பதவி தான் தேவைன்னு சொல்லியிருந்தால் இந்த எல்லா சந்தர்ப்பங்களையும் நான் இலகுவாக எனக்கு தந்ததையே நான் எடுத்திருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு பதவியை எடுக்கிறதால எங்களோட மக்களுடைய அரசியல் விடிவு ஏற்படும்னு நான் நினைக்க இல்லை. அதுக்கு பிரதானமாக செய்ய வேண்டிய வேலை தான் இந்த அரசியலமைப்பு உருவாக்க பணி. அதில் நான் முழுமையாக ஈடுபட்டேன். மற்றது இருக்கிற அதிகாரங்களை சரியான முறையில் உபயோகித்தால்தான் நாங்கள் அதிலேயும் முன்னேறக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதைத்தான் நான் பார்க்குறேனே தவிர பதவிதான் என்று சொன்னால் அதை இலகுவாக நான் எப்போ எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
இப்போ அண்மையில் இடம்பெற்ற அந்த முத்தையன்கட்டு சம்பவத்துக்கு பிற்பாடு தமிழரசு கட்சியாக நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறீர்கள், ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிக்கிறதுக்கு. நீங்கள் இராணுவ பாதுகாப்போடே இவ்வளவு காலம் தெரிஞ்சிருக்கிறீர்கள். பின்பு இப்படி இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு கொடுக்கிறீர்கள்.
முதலாவது வந்து எனக்கு எந்த காலத்திலையும் இராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்பட இல்லை. எனக்கு கொடுக்கப்பட்டது எல்லாமே போலீஸ் பாதுகாப்பு தான். போலீஸில் விசேட அதிரடிப்படை சில சமயங்களில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது இராணுவம் இல்லை. அதுக்கு நான் இதை குறித்து சொல்கிறதுக்கு பிற முக்கியமான காரணம் என்னென்றால், இராணுவமும் போலீஸும் மிக மிக வித்தியாசமான இரண்டு. நாங்களே சொல்லியிருக்கிறோம், இராணுவ பிரச்சனை இருக்கக்கூடாது, போலீஸ் தான் சிவில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேணும்னு சொல்லி. இப்போ போலீஸ் பாதுகாப்பு ஏன் எனக்கு கொடுக்கப்பட்டது? அது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் எனக்கு விசேடமாக கொடுக்கப்பட்டது கொலை முயற்சி நடந்ததாக சொல்லப்பட்டது. நான் முறைப்பாடு செய்யலை. சில பேர் சொல்கிறாங்க நானே இப்போ ஆக்களை பிடிச்சி உள்ளே போட்டேன்னு. ஒரு தடவையும் எனக்கு தெரியாது. அப்படியாக ஒரு முயற்சி நடந்ததாக கூட எனக்கு தெரியாது. அது வேறு வேறு விஷயங்களில் போலீஸாரே கண்டுபிடித்ததாக சொல்லி சிலரை கைது செய்து, அதில் கைது செய்த நிறைய இப்போ தென்னிலங்கையில் இருக்கிற பாதாள குழுக்களில் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அதில் இருந்தவர்கள். அது ஏன் பாதாள குழுக்கள்னு சொன்னால் அவர்களை விலைக்கு வாங்கி அவர்களுக்கு பணம் கொடுத்து என்னை கொள்வதற்கான சதி முயற்சிகள் நடந்ததாக தான் சொல்லப்பட்டது. ஆனால் அதில் பல பேர் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு வழக்கு இப்போ நடந்து கொண்டிருக்குது. அந்த வழக்கில் நான் முறைப்பாடு செய்யலை. ஆனால் நான் போன வந்த சில தருணங்கள் அதில் செய்த முயற்சிகள் என்று சொல்லி ஒரு வழக்கு கொண்டு தொடரப்பட்டிருக்கு. அதில் நான் சாட்சியம் கொடுத்துருக்குறேன். நான் இந்த கொலை முயற்சி செய்தவர்களை பற்றியோ அந்த சம்பவத்தை பற்றியோ எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கொடுத்த சாட்சியம் எல்லாமே இந்த நாள் இந்த நேரம் நான் இதால் போனேன், நான் இந்த நாள் இந்த நேரம் நான் இப்படி போனேன், அவ்வளோதான். மிகுதி வந்து வேறு சாட்சியங்கள். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியாக அதை குறித்து நான் கூடுதலாக பேச முடியாது. ஆனால் இது நான் ஏற்கனவே கொடுத்த சாட்சியம், இவ்வளோதான். இப்போ எனக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. இருந்ததாக சொல்லி சட்டமா அதிபர் ஒரு வழக்கு வச்சிருக்கிறார். அது நிரூபிக்க வேண்டியது அவற்ற பொறுப்பு.
பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள அந்த விசாரணைகள் நடைபெறக்கூடாது என்று நான் கோரியிருந்தேன். அந்த விசாரணைகள் அதுக்குள்ள நடக்க இல்லை. ஆனபடியே அவர்கள் பிணையிலேயே விடுவிக்கப்பட்டிருந்தார்கள் ஆரம்பத்திலேயே. ஆக இந்த பொய்யான பிரச்சாரங்கள் பல கொடுக்கப்படுது. அப்படியான சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்பட்டதால் எனக்கு விசேட பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. பல இடங்களில் அகல் இரட்டை இதை பற்றி கேட்டபோது நான் சொல்லியிருக்கிறேன், என்னோட வீட்டில் இன்றைக்கு இரவு கள்ளன் புகுந்து களவெடுத்துட்டான்டா, நாளை காலையில் என்ன செய்வோம்? போய் போலீஸில் தானே முறைப்பாடு செய்வோம். ரோட்டில் போகிற போது ரெண்டு பேர் வந்து என்ன தாக்கினார்கள்ண்டா நான் என்ன செய்வேன்? போலீஸில் தானே போய் முறைப்பாடு செய்வேன். போலீஸு எல்லாரும் அதான் செய்வார்கள். அப்புறம் அதைத்தான் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் என்னிடம் கேட்கக்கூடாது, ஏன் நீ போலீஸ் பாதுகாப்பு வச்சிருக்கிறேன்? ஒரு எதிர்ப்பொண்டு இருந்தால் அல்லது எனக்கு எதிராக திட்டங்கள் தீட்டப்பட்டதாக அதுவும் அவர்களெல்லாம் சொல்கிறார்கள் இருந்தால் அதுக்கான பாதுகாப்பு அது போலீஸ் பாதுகாப்பு தான், இராணுவம் செய்யலை. மற்றது இப்போ இராணுவத்தில் அதீத பிரசன்னத்தால் சமூகத்தில் எப்படியான பாதிப்புகள் ஏற்படுதுன்ற விஷயத்தை நான் இந்த முத்தையங்காட்டு விஷயத்தில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கும் சில விமர்சனங்கள் வருது. இது நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இராணுவம் அதிகூடிய எண்ணிக்கையாக வடக்கு கிழக்கு பாராளுமன்றத்தில் நான் பல தடவைகளில் பேசியிருக்கிறேன். இந்த ஆரம்ப காலத்தில் மிக அதிகமான இராணுவ முகாம்கள் வடக்கிலையும் கிழக்கிலையும் இருந்தபோது அதனை நீக்கும்படியாக நாங்கள் பல தடவைகள் கேட்டிருக்கிறோம். இப்போதும் சொல்லியிருக்கிறோம், சிவில் நடவடிக்கைகளில் இராணுவம் தலையிடக்கூடாது, இராணுவ பிரசன்னம் மிக கூடுதலாக வடக்கு கிழக்கில் இன்றைக்கும் இருக்குது. அது நீக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்கிறேன். இப்போ திடீரென்று இப்போ முத்தையங்காட்டுக்கு சொல்கிறேன், மற்றபடி சொல்லலைன்னு சொல்கிறதெல்லாம் ஏதோ மறதியில் சொல்லிடலாம், இல்லாட்டி வேணுமெண்டே மக்களை பிள்ளையாவளை நடத்துறதுக்காக சொல்லப்படுற விஷயம். இந்த சம்பவத்தில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதில் பின்னணிகளை எல்லாம் நாங்கள் பார்க்குற போது வெறுமனே இராணுவம் தாக்கி இறந்ததுன்றதுக்கு அப்பால் மக்கள் வாழுகிற பிரதேசங்களில் இராணுவ முகாம்கள் இப்படியாக நீண்ட காலமாக இருக்கிறதால வர்ற சமூக பிரச்சனைகளும் அதில் தென்படுது. ஆனபடியால் தான் நாங்கள் அந்த சம்பவத்தை பற்றி சொல்லுகிற போது அதிகூடிய இராணுவ பிரசன்னம் இருக்கிறது வடக்கு கிழக்கில், அது நீக்கப்பட வேண்டும் என்றதையும் சேர்த்து சொல்கிறோம்.